நோக்கம் அப்படிங்கிறது அனைவருக்கும் அந்தந்த காலத்துக்கு ஏற்றவாறு ஜோதிடத்தினுடைய ஆஹ் வரையறைகள் அனைத்தும் போய் சேரணும். அதாவது ஆஹ் ஒரு காலத்துக்கு ஏற்றவாறு ஜோதிடத்தை வடிவமைப்பது, அதை கொண்டு வந்து மக்களுக்கு சேர்ப்பிப்பது அப்படிங்கிற அடிப்படையில அந்தந்த காலத்துல டெக்னாலஜியில என்னென்ன விஷயங்கள் பிரதானமா எடுக்கப்படுது, என்னென்ன விஷயங்கள் அவங்க அதிகமா ஆஹ் ரசிக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு அவசியமா தேவைப்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்ந்தறிந்து அந்த மாதிரியான தலைப்புல ஜோதிடர்களுடைய ஆர்வத்தை, அதாவது ஜோ நம்ம இருக்கக்கூடிய ஜோதிட மாணவருடைய ஆர்வத்தை போக்கும் விதமாக இதை கொண்டு போய் சேர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது ஒரு இலக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆஹ் உதாரணமாக ஆஹ் இந்த ஜோதிடம் படித்து முடிச்சுட்டு போகக்கூடிய ஆஹ் ஒரு மாணாக்கர்களுக்கு ஜோதிட தேர்தலின் அடிப்படையில ஆஹ் வெளி உலகத்துல இந்த ஜோதிடத்துல ஆஹ் கொஞ்சம் ஒரு ஆஹ் முக்கிய பொருளாதார ரீதியாக பார்க்கக்கூடிய ஆஹ் இயக்கங்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாள் இரண்டு நாள் வகுப்பு அப்படிங்கிற அடிப்படையில ஆஹ் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் தட்சணை அப்படிங்கிற அடிப்படையில இந்த வகுப்புகளானது நடத்தப்படுது. அப்போ இரண்டு நாள் மூணு இரண்டு நாள் வகுப்பு அல்லது ஒரு நாள் வகுப்புக்காக பெரிய பொருட்செலவுகளை செய்து என்ன பண்றாங்க, ஆஹ் ஜோதிட ஆர்வலர்கள் அங்க போய் படிக்கிறாங்க. இந்த ஜோதிட ஆர்வலர்களை நம்முடைய மாணவர்களை ஒரு சிலர் அங்க போக வேண்டிய ஒரு சூழல் வருது. அப்ப அவங்களுக்கு தேவையில்லாத பொருள் செலவு அதிகமாகுது அப்படிங்கிற அடிப்படையில அந்த பொருள் செலவை குறைக்கும் விதமாகவும் அங்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை இங்கே ஆஹ் இந்த ஆஹ் நமது நிறுவனத்திலேயே குறைந்த செலவினத்துல பெருசா சிரமம் இல்லாம கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணமும் பிரதானமானது அப்படிங்கிற சொல்லணும். அப்போ இந்த பேரவை கூட்டங்கள் நிகழ்த்துவதற்கான முக்கிய நோக்கங்கள் அப்படிங்கிறது இது ஒண்ணு. அப்ப ஜோதிடத்தை அடுத்த கட்ட இலக்குக்கு கொண்டு போய் சேர்த்திக்கிறது, ஜோதிட ரீதியாக ஆஹ் ஜோதிட மாணவர்கள் ஆஹ் பெரிய பொருட்செலவிலிருந்து அவங்களை காப்பாற்றுவது, இந்த ஜோதிடத்தை அடுத்த லெவல்ல கொண்டு போய் மாணவர்களை ஆஹ் ஜோதிடத்துல அதிக ஆராய்ச்சியாளராக மாற்றுவது அப்படிங்கிறதான் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தோட நோக்கம். அதற்காக தான் பேரவை கூட்டம் நடத்தப்படுது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சரிதானே? சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த பேரவை கூட்டமானது ஆஹ் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நமது நிறுவனமானது என்ன பண்ணுச்சு, எல்லாமே ஒரு கம்ப்யூட்டரேட் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, வலைதளத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. எல்லாம் வலைதளத்துக்குள்ள கொண்டு வந்துட்டு எல்லாமே லிஸ்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வலைதளத்தின் அடிப்படையில ஆஹ் மாணவருடைய சேர்க்கை சேர்க்கையில இருந்து எல்லா விஷயங்களையும் அதுல கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரும்போது அப்போ ஆரம்பிச்சது அப்படிங்கிறது ஒன்னாம் நம்பர் அப்படிங்கிற அடிப்படையில பேரவை ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது பதினைஞ்சு வருடமா நடக்கக்கூடிய பேரவையுடைய எண்ணிக்கை இந்த ஐநூத்தி முப்பது என்பதல்ல, இந்த நான்கு ஐந்து வருடத்துக்குள்ள நடத்தக்கூடிய பேரவை தான் இந்த ஐநூத்தி முப்பதாவது பேரவை அப்படிங்கிறத சொல்லணும். காரணம், தமிழகம் எங்கும் ஒரு எழுபது எண்பது மையங்கள் இருக்கு. ஆறு மாதத்துக்கு ரெண்டு பேரவை அப்படின்னா கூட ஒரு வருடத்திற்கு நூறு சம்திங் வந்துடும். அப்போ ஒரு நான்கு வருடத்துல ஒரு ஐநூறு சம்திங் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கணும். இது வந்துட்டு டோட்டலா வந்திருக்கக்கூடிய கவுண்டிங் இல்லை, இப்ப சமீபத்துல ஏற்பட்ட அந்த கணினிமயமாக்குதல் அப்படிங்கிற அடிப்படையில உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். சரிதானே? ஓகே. அடுத்ததாக இந்த பேரவையில நாம் இன்னைக்கு காண இருக்கக்கூடிய தலைப்பை பற்றிய விளக்கங்களை இப்ப நாம பார்க்க போறோம். சரிதானே? ஓகே. நாம் இன்று காண இருக்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ன சூட்சமம் அப்படிங்கிற தலைப்பில் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கிறோம், பேரவை அப்படிங்கிற நிலையில பார்க்க இருக்கிறோம். இந்த லக்ன சூட்சமம்னா என்ன, இந்த லக்ன சூட்சம வாயிலாக நாம் என்ன விதமான விஷயங்களை கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். மேக்சிமம் இங்க இருக்கிற மாணவர்கள்ல அல்லது இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள்ல அடியனுடைய லக்ன சூட்சமங்களை ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை பார்த்தவங்களாம் இங்க இருக்கீங்க அப்படிங்கிறது சொல்லணும். இரண்டு முறை மூன்று முறை பார்த்துட்டு கூட மறுபடியும் லக்ன சூட்சமத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய ஒரு சூழலும் இந்த பேரவைக்கு இருக்கு அப்படிங்கறத சொல்லணும். அப்படி என்ன இந்த லக்ன சூட்சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கு அப்படின்னா, பொதுவா ஒரு ஒரு மனிதர் ஆஹ் ஒரு படிச்சு மேல வரார், எம்பிபிஎஸ் ஆகிறார், ஐஏஎஸ் ஆகிறார், ஐபிஎஸ் ஆகிறார் அப்படின்னா கூட அவருடைய அந்த தகுநிலையை சோதிக்கிறதுல பிரதானமா இருக்கிறது அவருடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சீட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? டென்த் மார்க் சீட் அப்படிங்கிறது அவர் பெரிய கலெக்டரா இருந்தா கூட இருந்துட்டு போகட்டும், ஆனா அவருக்கு அவருடைய தகுநிலையை சோதிக்கிறது எதா இருக்கும், டென்த் என்ன மார்க் அப்படிங்கிறது பிரதானமா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி என்னதான் ஜோதிடம் மிக பிரகாசமா பெரிய அளவுல பல விதிகளை கொண்டு இருந்தாலும் அதனுடைய ஆஹ் சாராம்சத்தை சுருக்க சுருக்க சொல்லக்கூடியது எது அப்படின்னா இந்த லக்ன சூட்சமம் அப்படிங்கிறத சொல்லணும். இது மட்டும் இல்லாம ஆஹ் ஒரு ஆஹ் வாடிக்கையாளர் நம்மிடம் வந்து கேள்வி கேட்கும் பொழுது கேட்ட கேள்விக்கு ஆன்சர் சொல்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் அனைத்து ஜோதிடர்களுக்கும். அவர் கேள்வி கேட்காமல் அவரிடம் நாம் அவரை பற்றி விவரங்களை எடுத்து சொல்றது அப்படிங்கிறதான் எல்லா ஜோதிடருக்கும் பெரிய சவாலான ஒரு விஷயம் உண்டா இல்லையா? அதாவது ஜோதிட பலன் சொல்றாங்க, எப்ப எப்பப்பா வீடு கட்டுவேன், இந்த திசாபதி போது திசாபதிக்கு அப்புறம் கட்டுவேன், எப்பப்ப கல்யாணம் ஆகும், இந்த திசாபதி இதுல நடக்கும், எப்ப எனக்கு கடன் தீரும், எந்த கேள்வி கேட்டாலும் என்ன பண்ணிடலாம், ஆன்சர் கொடுக்கறதுங்கிறது நீங்க திசாபதிகளை பார்த்து கொடுத்துடலாம். எதுவுமே இல்லாம அவர் பாட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு ஜாதகம் பார்த்து சொல்லுங்க, ஆஹ் என்னை பத்தி சொல்லுங்க, என்னுடைய ஜாதகத்துடைய விவரங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுது அவரிடம் வந்து நாம சில விஷயங்களை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற நிலை வரும் பொழுது மட்டும்தான் ஒரு ஜோதிடர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஹ் என்ன பண்றது, ஒரு கூச்சம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு தயக்கம் அப்படிங்கறது சொல்லலாம். இந்த இடத்துலதான் எல்லா ஜோதிடர்களும், அதாவது ஆரம்ப நிலை ஜோதிடர்கள், ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் அனைவருமே இந்த ஒரு இடத்துல தான் கொஞ்சம் என்ன ஆறாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகுறாங்க. அப்போ இந்த ஆரம்ப நிலை ஜோதிடர்கள் அப்படிங்கிற ஒரு நிலையில அவங்களுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் ஒரு ஜாதகம் கையில வந்த உடனே அவரே வேணா போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பலன்களை எடுத்து சொல்வதற்கு இந்த லக்ன சூட்சம வகுப்பு பயன்படும் அப்படிங்கிறது சொல்லணும். அதாவது ஒரு ஜாதகத்துல உள்ள கிரக அமைவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கமா இருக்குது அப்படின்னா கூட கிரக அமைவுகளை தாண்டி ஆஹ் காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷ தத்துவம்னா மேசம் என்பது ஒன்றாம் இடமாகி மீனம் என்பது பன்னிரெண்டாம் இடமாக இருக்கும். அப்ப மேசம் ஒண்ணுன்னு ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் என்னங்கன்னா பன்னெண்டுன்னு வந்துடும். அப்ப மேசம் அப்படிங்கிற ராசிக்கு ஆட்சி வீடுகள் அப்படிங்கிறது மேசம் மற்றும் விருச்சிகத்துக்கு செவ்வாய்னு சொல்லுவோம், ரிஷபம் மற்றும் துலாத்துக்கு சுக்கிரனுடைய வீடுகள் சொல்லுவோம். இப்படி காலபுருஷ மண்டலத்துல இருந்து ஒரு என்ன பண்ணப்பட்டது, ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டமைப்பை மையமாக கொண்டு ஒரு ஜாதகர் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்தால், குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்தா அவருடைய பேஸ் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் இப்படிதான் இருக்குங்கிறது எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கிரக அமைப்புக்கு போய்க்கலாம். அப்போ ஒரு கிரக அமைப்புகளே இல்லாமல் இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள், இந்த லக்னத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவருடைய தன்மைகள் இப்படி இருக்கும். இந்த லக்னத்தில் பிறக்கல அப்படின்னாலும் பொதுவாக பன்னெண்டு ராசிகளும் பன்னெண்டு லக்னங்கள், ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு லக்னம். ஒருத்தர் மேச லக்னத்துல பிறந்திருக்காரு அப்படின்னா மேச லக்னத்திற்கு ஆஹ் நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாரு? தாயை சொல்லக்கூடிய ஒரு பாவகம் இல்லையா? அந்த நாலாம் அதிபதி அப்படிங்கிறவர் போயிட்டு கும்பத்துல அமர்ந்தார் அப்படின்னா தாய்க்கு கும்ப லக்னம், தாய்க்கு கும்ப லக்னம் அப்படின்னு கொண்டு போகணும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தையை சொல்லுது அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி வந்து ரிஷபத்துல உட்கார்ந்தாருன்னா தந்தைக்கு ரிஷப லக்னம்னு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஜாதகருக்கு அதுல அமர்ந்திருக்கக்கூடிய நவக்கோள்கள் ஒன்பது கோள்களுக்கும் பல ஆதிபத்தியங்கள் உண்டு, பல ஆதிபத்தியங்கள் உண்டு. அந்த ஆதிபத்திய சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எந்த ராசியில உட்கார்ந்து இருக்கோ அந்த ராசியை லக்னமாக கொண்டு அந்த ஆதிபத்திய ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் பலனா சொல்லணும். உம் இதெல்லாம் பின்னாடி விரிவா பேச போறோம். அறிமுக உரை இப்போ நான் போயிட்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்க மேச லக்னமே எடுத்துக்கோங்க. மேச லக்னமாக இருந்துட்டு ஒன்பதாம் இடம்னா தனுசு வரும் இல்லையா? மேசத்துல இருந்து ஒன்பதாம் இடம்னா தனுசு, ஒன்பதுன்னா தந்தை, ஒன்பதுன்னா தந்தை. அந்த தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி போய் கடகத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதியை குறிக்கக்கூடியவர் கடகத்துல போய் உட்காந்துட்டார் அப்படின்னா அப்பாவினுடைய பலாபலன்கள் எல்லாமே கடகத்தை ஒட்டி இருக்கும். அப்ப கடகம் அப்படிங்கிற லக்ன பலன்களை அப்பாவுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அப்படியே பொருந்தும்.
புரியுதானே? அப்படி இவர் மேச லக்னத்துல பிறந்தாருன்னா மேச லக்னம் மட்டும்தான் இப்ப நம்ம பேசுறோங்கிறதுலாம் இல்ல. அவருக்கு பன்னெண்டு ராசியிலையும் இருக்கக்கூடிய கோள்கள் எங்க அமர்ந்திருக்கோ அந்த கோள்கள் அமர்ந்தது எல்லாமே ஒவ்வொரு லக்னம். சரியா? ஜாதகருக்கு தான் லக்னம் லான்னு போட்டிருக்க இடம். மற்றபடி ஒன்பதாம் அதிபதி எங்க அமர்ந்திருக்காரோ அது அப்பாவோட லக்னம். நாலாம் அதிபதி எங்க போய் அமர்ந்திருக்காரோ அது அம்மாவுடைய லக்னம். ஏழாம் அதிபதி எங்க போய் அமர்ந்திருக்காரோ அது மனைவினுடைய லக்னம். அப்படின்னு என்ன பண்ணணும், அவங்க அவங்களுக்காக லக்னமாக அதை பாவித்து கொண்டு பலன்களை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது சொல்லணும். அப்படி ஜஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோள் ஆட்சியா உச்சமா நட்பா பகையா நீசமா சமமாங்கிறது அடுத்த விஷயம். ஆனா எதுவுமே இல்லாமல் இந்த ஜாதகத்துல ஆஹ் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி கும்பத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். அப்ப கும்ப லக்னத்துக்கான பலன்களை எடுத்து மனைவிக்கு சொன்னீங்க அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் பொருந்திடும். புரியுதானே? இப்படி அவருடைய சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய உறவுகள் எந்த உறவுகளாக இருந்தாலும் அந்த உறவுகளுக்கான பலன்களை எடுத்து சொல்வது எளிமை அப்படிங்கிற சொல்லணும். பிரதானமா நம்மிடம் வந்து ஜாதக பலன் கேட்கக்கூடியவர்கள் அதிகமாக நம்மிடம் வந்து ஆஹ் கேள்விக்கணைகள் தொடுப்பதே எங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கும், எங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கும், எங்க மாமனுக்கு எப்படி இருக்கும், ஆஹ் என் தம்பிக்கு எப்படி இருக்கும், என் அண்ணனுக்கு எப்படி இருக்கும், இதுதான் பிரதானமா கேட்டுட்டே இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு விதமான எரிச்சல் உணர்வு கூட ஏற்படும். என்ன இதெல்லாம் போய் தேவையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கணுமா, இவரை பத்தி கேட்டா போதும் தானே அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆனாலும் அவரிடம் நாம அந்த வார்த்தையை வெளிப்படுத்த முடியாது. அப்போ அவர் கேட்கிற கேள்விக்கு நாம தெளிவான பதில் சொல்லணும் அப்படின்னா இந்த பன்னெண்டு லக்னத்தினுடைய சூட்சமத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நீங்க ரொம்ப சூப்பரா அருமையா அழகா எடுத்து சொல்லிடலாம். அப்ப இந்த லக்ன அமைவு இப்படி, இந்த லக்ன அமைவு இப்படி இருக்கிறதுனால அந்த லக்ன அமைவுல வந்து எந்த கோள் அமர்ந்தாலும் அந்த கோளுடைய கதாபாத்திரத்துக்கு இந்த லக்ன அமைவு பலன்களை அப்படியே எடுத்து ஒரு மூட்டை கட்டி கொடுத்துருங்க. இந்த அப்பா இப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கும். அதுக்கு அடுத்து கேட்பாரு, சரி அதுக்கு அடுத்தது எப்ப நடக்கும்? உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல ஒரு கோள் போய் அமர்ந்துருச்சு, இந்த இந்த இவங்க அது மூத்த சகோதரர் இருப்பாரு, உங்க அண்ணனுக்கு புத்திர தடை தாமதம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும்பா அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்க. ஆமாங்க, கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கல, எப்ப பிறக்குன்னு அடுத்த கேள்வி கேட்பாரு. சரியா? நீங்க புத்திர தடை தாமதம் மட்டும் இதை வச்சு சொல்லணும், எப்ப நடக்குன்னு கேள்வி உங்க அண்ணன் ஜாதகத்தை எடுத்துருவாங்கன்னு சொல்லிடணும். புரியுதானே? எல்லாத்தையும் இதுல சொல்ல முடியும், ரிசல்ட் சொல்ல முடியாமலாம் ஒண்ணு இல்லை. ஆனா என்ன பண்ணணும், ஒரு லெவலுக்கு மேல நம்ம அதை சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் இதுல இருந்து நம்ம என்ன பண்றோம், அதை ஒரு லிங்க் கொடுத்துட்றோம். அவர் அண்ணன் ஜாதகத்தை எடுத்துருந்தாருன்னா அண்ணன் ஜாதகம் பத்தாது, அண்ணி ஜாதகத்தையும் கொண்டு வாங்கன்னு சொல்லணும். உண்டா இல்லையா? புத்திர பாக்கியம்னா ரெண்டு வேணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஆஹ் இப்போ ஒரு கஸ்டமரை அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்ம பயணிக்க வைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன ஆகும், இது உதவும். அப்போ இவர் இந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய உறவுகள் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமன், மைத்துனன், ஆஹ் மனைவி, ஆஹ் பெரியப்பா, சித்தப்பா, என்ன உறவு வேணாலும் இருக்கட்டும் சார், எந்த உறவை பத்தி என்ன கேட்டாலும் சரி, அந்த உறவுக்கான ஸ்தானாதிபதி எங்க அமர்ந்திருக்காரோ அதை கொண்டு என்ன பண்ணிடலாம், அவரை பத்தி ஏ டு இசட் பலன்களை சொல்லிவிடலாம்.
கால நிர்ணயமும் பண்ணலாம். ஆனா கால நிர்ணயத்துக்கு மட்டும் நீங்க போகாதீங்க. கால நிர்ணயம் கேட்டார்னா அவர் ஜாதகத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிடுங்க, அவ்வளவுதான். சரி, அப்போ ஒரு ஜோதிடருக்கு மிகப்பெரிய பொக்கிஷமா இருக்கக்கூடிய விஷயம் இந்த வகுப்பு அப்படிங்கறத சொல்லணும். இந்த வகுப்பு தான் ஃபர்ஸ்ட் நீங்க ஆ அல்லது ஏ அப்படின்னு போடக்கூடிய வகுப்பு. சரிதானே? இது வந்து அட்வான்ஸ் வகுப்பு இல்ல, ரொம்ப ரொம்ப அடிமட்ட வகுப்பு. அடிமட்ட வகுப்புனா கேவலமா எடுத்துட வேண்டாம், அடிப்படை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படை இல்லாம நீங்க எதுவுமே பண்ண முடியாது. அடியனுக்கு ஜோதிட பலன் சொல்வதற்கு நூத்துக்கு எண்பது தொண்ணூறு சதவீதம் உதவி புரியக்கூடியது இந்த வகுப்பில் உள்ள பாடங்கள் மட்டுமே. மற்றபடி திசாபுத்தி பலன்கள் என்பது நூத்துக்கு ஐந்து சதவீதம் மட்டுமே பயன்படுத்துகிறோம். நூத்துக்கு தொண்ணூறு மற்றும் தொண்ணூத்தி ஐந்து சதவீத பலாபலன்கள் இந்த லக்ன சூட்சமம் மற்றும் கிரக சேர்க்கை இவை இரண்டிலிருந்து மட்டுமே எடுக்கப்படுது அப்படிங்கிறது சொல்லணும். அப்படி என்னங்க ஐயா இதுல அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு, இதுக்கு இவ்வளவு தூரம் பெருசா பேசுறீங்களே, அப்படி என்ன இதுல இருக்கு அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது அப்படின்னா அந்த கேள்விக்கான ஆன்சர் அப்படிங்கறத சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பொதுவா இந்த ஜோதிட பலன் உரைப்பதற்கான காரணிகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா என்னென்ன வரும்? ஜோதிட பலன் உரைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? பாவக காரகத்துவம், அதாவது பன்னெண்டு பாவகத்துடைய காரகத்துவம், பன்னெண்டு ராசியினுடைய காரகத்துவம் இல்லையா? நவக்கோள்கள் ஒன்பது கிரகங்களுடைய காரகத்துவம் இல்லையா? அப்ப கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம், ராசி காரகத்துவம், இது எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பின்னி பிணையும் பொழுதுதான் என்ன ஆகுது, ஜோதிடம்ங்கிற ஒரு பலாபலன் வெளிப்படுது. அப்போ ஒரு குறிப்பிட்ட லக்ன சூட்சமம் அப்படிங்கிற ஒரு லக்னத்தை பத்தி எடுக்கும் பொழுது உங்களுக்கு அதுல ராசி காரகத்துவம் வந்துரும், பாவக காரகத்துவம் வந்துரும், சரியா, கிரக காரகத்துவம் வந்துரும். மூணும் கலந்ததுதான் லக்ன சூட்சமம். சரி, அந்த லக்னத்துடைய தன்மை. அப்போ எல்லாத்துக்கான ஒரு ஒட்டுமொத்த ஒரு தொகுப்பு தான் இந்த லக்ன சூட்சமங்கிறத சொல்லணும். அத்தகைய இந்த லக்ன சூட்சமத்தை நாம இன்னைக்கு பார்க்க இருக்கின்றோம் அப்படிங்கிறத சொல்லணும். ரொம்ப ரொம்ப எளிய வடிவிலையும் ரொம்ப விரிவாகவும் ரொம்ப ரொம்ப தெளிவாகவும் இந்த லக்ன சூட்சமத்தை நாம இன்னைக்கு பார்வை செய்ய இருக்கிறோம் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். நல்லா தெளிவான மனநிலையோடு அமர்ந்து கொண்டு தெளிவா வகுப்பு கவனிங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். இதுல நாம் நடத்தக்கூடிய இந்த பாடங்கள்ல ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், ஏதேனும் ஒரு ஆஹ் கேள்விகள் இருந்தாலும் அடியேன் வந்துட்டு உங்களை சந்தேகத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க அந்த சந்தேகத்தை கேட்கலாம். பாடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயத்துக்கு சந்தேகம் கேட்க வேண்டாம், சரிதானே? உங்க ஜாதகத்தோடு அப்பப்போ ஒப்பிட்டு பார்த்துட்டு எஸ் ஆர் நோ அப்படிங்கிறது அவசியம் சொல்லுங்க, சரியா? இல்ல என் ஜாதகத்தை அப்படியே போட்டு என் ஜாதகத்துக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு கேட்க வேண்டாம். உங்க ஜாதகத்துக்கு நீங்க என்ன பண்ணி பார்க்கலாம், ஒப்பிட்டு பாருங்க. உங்க ஜாதகம் மட்டும் இல்ல, உங்க குடும்ப உறுப்பினர்கள், உங்க நண்பர்கள் அனைத்தோட ஜாதகத்திலையும் இப்ப நாம மேசம்ங்கிற ஒரு ராசியை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா மேசம்ங்கிற ராசியில அமர்ந்த கோள்கள்லாம் நீங்க எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதை மட்டும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுக்கு மேட்ச் ஆகுதா இல்லையா? ஆமாங்க ஐயா மேட்ச் ஆகுது, இல்லைங்க ஐம்பது சதவீதம், இல்லைங்க அறுபது சதவீதம், இல்லைங்க எழுபது சதவீதம், நூறு சதவீதம் அப்படிங்கிற கருத்துக்கள் அவசியம் வெளிப்படுத்தணும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். இது வந்துட்டு அப்படியே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இன்னைக்கு நாம போக இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சரிதானே? இப்போ நம்ம இந்த வகுப்புல காண இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் என்ன அப்படிங்கறத பார்த்துட்டோம். பொதுவா இந்த லக்ன சுட்சமம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சப்ஜெக்ட். ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு அடியேன் ரத்தன சுருக்கமாகவும் அதே சமயம் எளிமையாகவும் அதே சமயம் ரொம்ப அந்த மனசுல பதிகிற மாதிரி கொடுக்க போறோம். எந்த அளவுக்கு இது இன்னைக்கு நிறைவாகும் அப்படிங்கிறது தெரியல. முடிந்த அளவுக்கு நிறைவாகும். எப்படியும் சொச்சம் இருக்கும். அந்த சொச்சம் அதிவிரைவில் பேரவையாக கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். இனி வரும் காலங்களில் அவசியம் மாதத்திற்கு ஒரு பேரவை நடக்கும். கம்பல்சரி மாதம் ஒரு பேரவை நடக்கும். இந்த மாதம் மாதம் நடக்கக்கூடிய பேரவைக்கான இன்னைக்கு முடிக்கும் பொழுதே அடுத்த பேரவைக்கான டேட் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறது, அடுத்த பேரவை முடிக்கும் அதுக்கு அடுத்த பேரவைக்கான டேட்டை போய் அனௌன்ஸ் பண்ணிடுறதுங்கிற மாதிரி அடியேன் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்தாயிற்று. ரொம்ப நாளா பேரவை அந்த இடையில அந்த கோவிட் அந்த பிரச்சனை இதெல்லாம் இருந்தனால இந்த பேரவை நடத்துறதுலாம் ரொம்ப தொய்வா இருந்தது. இப்போ பேரவை நடத்துறது தொய்வா போகும் பொழுதே மாணவருடைய அந்த கிரகிப்பு தன்மையும் பலாபலன் எடுக்கிற தன்மையும் கொஞ்சம் தொய்வாகிறது அடியேன் ஃபீல் பண்றேன். அதனால இனி அதை பண்ணாம இன்னும் கொஞ்சம் பேரவையினுடைய தன்மையை அதிகரிக்கவும் அதிகமான பேரவைகள் நடத்தவும் அடியேன் முடிவு செய்திருக்கின்றோம் அப்படிங்கிற இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு நாம இன்னைக்கு லக்ன சுச்சமம் பேரவைக்குள்ள போறோம். சரிதானே?